Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சிவபெருமானுக்கும் சிவனடியார்களுக்கும் சிவசமயத்துக்கும் தொண்டு செய்து இறைவனுடைய அடியிலே நீங்காத இடத்தை பெற்று வரலாற்றில் நிலை பெற்ற நாயன்மார்கள் பற்றிய வரிசையிலே நாம் இன்று காண இருப்பது மெய்ப்பொருள் நாயனார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் அருளிய திருத்தொண்ட தொகையிலே இவரை பற்றி குறிப்பிடும் பொழுது வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் என்று கூறுகின்றார். யார் இந்த மெய்ப்பொருள் நாயனார் என்று பார்க்க போனால், இன்றைய கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களை உள்ளடக்கிய அன்றைய காலத்திலே நடுநாடு என்று வழங்கப்படக்கூடிய நாட்டிலே திருக்கோவிலூரை தலைமையிடமாக கொண்டு மிலாடுடையார் மரபிலே வந்த ஒரு அரசர் ஆவார் அவர். அந்த மன்னர் மரபிலே வந்திருந்து ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு அதிகாரத்தை பெற்றிருந்தாலும் அவரது எண்ணம் முழுவதுமே சிவபெருமானை நீக்கமற நிறைந்திருக்கின்றார். இறைவனுக்கு தொண்டு செய்வது, இறை கோவில்கள் இறை இறையும் கோயில்களிலே நித்திய கர்ம பூஜைகளை செய்விப்பது, சிவாலயங்களை புதுப்பிப்பது, சிவனடியார்களை ஆதரிப்பது, அவர்களுக்கு உணவளிப்பது, அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்வது என்ற பல்வேறு சிவத்தொண்டனையே அறமாக கருதி செய்து கொண்டிருக்கின்றார். அவர் சிவத்தொண்டனே அறமாக செய்து கொண்டிருந்தாலும் மரத்திலும் எவருக்கும் குறைந்தவர் அல்ல. ஒரு நல்ல ஒரு சேனை பலம், படைபலம், மனவலிமை கொண்டு தனது நாட்டின் மீது போர் தொடுத்து வரும் எதிரிகளையும் அழிக்கக்கூடிய ஆற்றலையும் அந்த அன்புருவினர் பெற்றிருந்தார். எதற்காக அவர் மெய்ப்பொருள் நாயனார் என்று அழைக்கப்படுகிறார் என்று சொன்னால், ஒரு மன்னராக இருந்தாலும் அரண்மனை, செல்வம், ஆட்சி, அதிகாரம், பொன், பொருள், நவமணிகள், முத்து குவியல்கள் அனைத்துமே இறைவனுக்கு முன்பாக ஒரு பொய்யான பொருட்களே ஆகும். அவை மாயை என்ற அடிப்படையிலே அவை நிலையற்ற தன்மை கொண்டவை. ஆனால் மெய்யான பொருள் என்பது சிவபெருமானுடைய நினைவுகளும் இரடியாருக்கு செய்யக்கூடிய தொண்டுகளும், சிவனடியார்கள் தோராடை அணிந்து வெந்நீர் பூசி வேணிகண் முடித்து கட்டி தனது நாட்டிலே வசிக்கக்கூடிய சிவனடியார் அனைவருக்கும் செய்யக்கூடிய தொண்டு ஒன்றே மெய்ப்பொருள் என்று அறிந்ததனால் மெய்ப்பொருள் நாயனார் என்று அறியப்பட்டார். அவரது அண்டை நாட்டிலே இவரது பெருமைகளை கண்டு பொறுக்காமல் எதிரி மன்னர்கள் அவர் மீது அவ்வப்போது படையெடுப்பதும், இவரது மரத்தினால் தோற்கடிக்கப்பட்டு திரும்ப தனது நாட்டை நோக்கி ஓடுவதும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான். அந்த வகையிலே அவரது அண்டை நாட்டை சேர்ந்த மன்னனாகிய முத்தநாத் என்பவன் இவர் மீது பொறாமை கொண்டு இவரை நேரடியாக படை நடத்தி வெல்ல இயலாது என்ற எண்ணம் கொண்டு இவரை கறந்தாவது, அதாவது ஒரு மாறுவேடம் பூண்டாவது இவரை ஒழித்து விடும் என்ற நோக்கிலே இவர் எந்த உருவத்திற்கு மிக மரியாதை அளிப்பார், எந்த உருவில் சென்றால் இவரை நாம் எளிதாக சென்றடையலாம், அவர் தம்மை மறந்த நேரம் பார்த்து அவரை நாம் கொன்றுவிடலாம் என்ற ஒரு தீய நோக்கத்தோடு சிவனடியார் வேடத்தை பூணுகின்றார். சேக்கிழார் பெருமான் அந்த முத்தநாதனுடைய சிவனடியார் வேடத்தை பற்றி பாடும் பொழுது சொல்கின்றார்: மெய்யெல்லாம் நேரி பூசி வேணிகண் முடித்து கட்டி கையிலே படைகறந்த புத்தக கவளி ஏந்தி மைபொதி விளக்கே என்ன மனத்தினுள் இருட்டு வைத்து பொய்த்தவ வேடங்கொண்டு புகுந்தனன் முத்தநாதன் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது தனது மேனியெல்லாம் திருநீர் பூசிக்கொண்டு, தனது சடாமுடிகளை அள்ளி இறுக கட்டிக்கொண்டு, காவி உடையை தன் மேலே அணிந்து கொண்டு, கையிலே ஒரு ஆயுதத்தை மறைத்து வைத்த ஓலை சுவடிகளையும் ஏந்தி கொண்டு ஒரு சிவனடியார் வேடத்திலே அந்த நாட்டை நோக்கி புறப்பட்டு வருகின்றார். அந்த நாட்டினுடைய காவல் எல்லை வீரர்களுக்கு தெரியும் நமது மன்னர் சிவனடியார்கள் பால் எவ்வாறு பெரிய பற்று கொண்டு அவர்களுக்கு உயர்ந்த மரியாதையும் அவர்களுக்கு சேவை செய்வதையுமே தனது வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டிருக்கிறார் என்று. எனவே அந்த தவ வேடத்திலே, அதாவது அந்த பொய் தவ வேடத்திலே முத்தநாதன் என்பவன் அந்த நாட்டுக்குள்ளே நுழைவது மிக எளிதாகி போனது. அவன் ராஜ வீதிகளெல்லாம் நுழைந்து அரண்மனையை நெருங்குகின்றான். அரண்மனை வாயிற்காவலர்களும் சிவனடியாரை வணங்கி உள்ளே வழி அனுப்புகின்றனர். அந்த சமயம் முத்தநாதனிடம் அந்த பொய்த்தவ வேடம் கொண்டு வந்த சமயமானது மன்னர் பிரான் தனது துணைவியோடு அவர் ஓய்விலே இருக்கின்றார். மதியம் உணவருந்து விட்டு சற்று ஓய்வுக்காக தனது பள்ளியறையிலே தூள் கொண்டிருக்கக்கூடிய காலம் அது. அந்த நேரத்தில் உள்ள நுழையிறான். உள்ள நுழைஞ்சு எல்லா கதவுகளும் திறந்து அவனுக்காக வழிவிட்டன. மன்னருடைய அந்த பள்ளியறையை அந்த அருகிலே வரும் பொழுது அங்கே காவலுக்கு நின்ற தத்தன் என்ற ஒரு மன உறுதிமிக்க ஒரு காவலன் அவரை வந்து எதிர்கொள்கின்றான். அந்த முத்தநாதன் என்பவரை எதிர்கொண்டு, ஐயா, மன்னர் அவர்கள் வந்து சற்று ஓய்வில் இருக்கின்றார், தங்கள் சிறிது நேரம் இங்கே தாமதித்து அவரை பார்க்கலாமா என்று கேட்க, அந்த முத்தநாதன் என்பவன் அவன் ஒரு தூய நோக்கத்தோடு வந்தவன் இல்லையா, தீய நோக்கத்தோடு வந்தவன், மன்னனுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு கொடு எண்ணத்தோடு வந்தவன். உடனே அந்த முத்தன் என்ற தத் அந்த இவனை வாய் காவலை விலக்கி கொண்டு அந்த பள்ளியறைக்குள்ளே நுழைகின்றான். சாதாரணமாக ஒரு தூக்கத்தை கலைப்பது என்பது ஒரு சாதாரண மனிதர்களுக்கே ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதிலே ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னர் அவர் தனது மஞ்சத்திலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அவரது மனைவருக்கு அருகே அணிந்து அமர்ந்து பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதிரியான ஒரு அந்தரங்கமான ஒரு நேரத்திலே ஒரு அயலான் ஒருவன் உள்ளே நுழைவது என்பது மரண தண்டனைக்குரிய குற்றமாக அந்த காலத்தில் கருதப்பட்டது. ஆனால் உள்ளே நுழைந்தவன் அணிந்திருந்த அந்த தவவேடம் அவனை காப்பாற்றியது. உடனே மன்னரும் அரசியும் எழுந்து அவரது பாதங்களை பணிந்து, ஐயனே, நீங்கள் இன்று இங்கு வர நேர்ந்து நாங்கள் செய்த பாக்கியம் என்று அவருக்கு வந்து பலவித உபச்சாரங்களை கூறியிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த முத்தநாதன் என்ற எதிர்நாட்டு மன்னன் கூறுகின்றான், உங்கள் சிவபெருமான் அருளிய ஆகமம் புதிதாக ஒன்றை நான் உருவாக்கி இருக்கின்றேன், அதை நான் உனக்கு அருள வேண்டும். எனவே நானும் நீயும் இந்த இடத்தில் இருப்பதை தவிர்த்து வேறு யாரும் இங்கே இருக்கலாகாது என்ற ஒரு தீய ஆலோசனையை கூற, உடனே மன்னர் தனது துணைவியாரை பார்த்து இங்கிருந்து சற்று அகன்று செல்ல வேண்டுமாக கேட்டுக்கொள்கின்றார். உடனே கணவனுடைய பேச்சை கேட்டு அந்த மனைவியும் அந்த இடத்தை விட்டு அகல, இந்த ஆகமத்தை எனக்கு அருளி செய்ய வேண்டும் என்று அந்த பொய்த்தவ வேடம் கொண்ட சிவனடியார் முன்பாக நமது மன்னர் சேது நாட்டு அரசர் மெய்ப்பொருள் நாயனார்கள் பணிந்து நிற்கின்றார். அந்த பணிந்து அவர் கண்மூடி தம்மை மறைந்த நிலையில் இருக்கும் பொழுது தனது ஓலை சுவடிகளுக்குள்ளே மறைத்து வைத்திருந்த வாளை எடுத்து தான் என்ன தீய நோக்கம் கொண்டு வந்தானோ அந்த எண்ணத்தை அந்த இடத்திலே நிறைவேற்றிக் கொள்கின்றான் அந்த பொய்த்தவ வேடம் புனைந்த முத்தநாதன் என்ற எதிரிநாட்டு மன்னன்.
மன்னர் வீழ்ந்தது கண்டு அரசியார் அலறி விழ தனது வாயில் காப்போன் உள்ளே சென்றிருக்கின்றவன் வந்து நல்லவனாக தெரியவில்லை, ஏதோ தீய எண்ணம் கொண்டு வந்திருக்கின்றான், இவன் உண்மையான சிவனடியார் இல்லை என்ற அடிப்படை சந்தேகத்துடனேயே அவரை கண்காணித்துக் கொண்டிருந்த காவலன் தத்தன் உள்ளே நுழைகின்றான். தத்தன் உள்ளே நுழைந்து தமது மன்னரை வீழ்த்தி விட்டானே என்ற பெரும் கோபம் கொண்டு தனது உடைவாளை எடுத்து அந்த முத்தநாதன் என்ற பொய்த்தவ வேடத்தை பூண்டவனை தண்டிக்க துணியும் பொழுது அவனது கா வாளை வெட்டினால் காயம்பட்டு கீழே விழயிருந்த நமது மன்னர் சொல்கின்றார், தத்தா இவர் நமர் என தடுத்து வீழ்ந்தார் என்று சேக்கிழார் பெருமான் தன்னுடைய புராணத்தில் சொல்கின்றார். அதாவது தனது மரணகாயம் ஏற்பட்டோ அந்த கொடும் வலியையோ இரத்தப்போக்கையும் கூட பொருட்படுத்தாமல் சிவனடியார் வேடத்திலே வந்தவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு நமது மாட்டு வீரர்களாலோ நம்பாலோ தீங்கு விளைவித்து விடக்கூடாது என்பதற்காக தனது கரங்களை நீட்டி அந்த வாளை ஓங்கிய தனது காவலன் தத்தன் என்பவனை, தத்தா இவர் நமர், இவருக்கு எந்த தீங்கும் விழுந்தக்கூடாது என்று தான் விழுந்து விடுகின்றார். அந்த பள்ளி அறையிலே அவர் விழுந்து பட்டுகின்றார். உடனே மன்னா என்று அவரை தன் தலைமையில் தாங்கி அந்த அரசியார் அலற்றும் பொழுது மன்னர் சொல்கின்றார், எல்லாம் இருக்கட்டும், எனக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு வாக்கு கொடுக்க வேண்டும். இந்த தவவேடம் புரைந்தவர் எவராக இருந்தாலும் சரி, இவர் தாங்கிய உருவத்திற்கு நான் மரியாதை செய்கின்றேன். இந்த சிவனடியார் உருவம் தாங்கியவருக்கு இந்த சேது நாட்டு எல்லையிலே எந்த விதமான ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்று தனது அரசியரிடமும் தத்தன் என்ற தமது மெய்க்காவலிடமும் ஒரு உறுதிமொழியை வாங்கி கொண்டு தத்தனுக்கு ஆணையிடுகின்றார். இந்த தவவேடம் கொண்டவர் நமது நாட்டு எல்லைக்குள்ளே எந்த இன்னலுக்கும் இடர்பாடுக்கும் ஆட்பட்டு விடாமல் இவர் நமது நாட்டு எல்லையை தாண்டி பத்திரமாக சேர்த்து கொண்டு போய் சேர்ப்பது உன்னுடைய பொறுப்பு என்ற பொறுப்பினை அவனுக்கு ஒப்படைத்து விட்டு அவர் வந்து தனது உயிர் போகக்கூடிய நிலையிலுமே இந்த செய்தி எப்பொழுது வந்து சேரும் என்று காத்து கொண்டிருக்கின்றார். அதாவது நமது நாட்டு எல்லைக்குள்ளே இவருக்கு எந்த விதமான துன்பமும் விளைந்து விடக்கூடாது, இவர் பத்திரமாக பாதுகாப்பாக நமது நாட்டு எல்லையை தாண்டி அந்த பக்கம் சென்று விட்டார் என்ற செய்தியை கேட்பதற்காகவே செல்லவிருந்த தமது உயிரை வந்து பிடித்து வைத்து காத்து கொண்டிருக்கின்றார் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். அது மாதிரி அந்த தத்தன் அந்த பொய்த்தவ வேடம் கொண்ட அந்த மனிதனை தனது நாட்டின் வழியாக அது கூட்டு போகிறாரு. அப்போ அந்த மன்னர் வந்து வீழ்ந்துபட்ட செய்தியை கேட்ட அந்த நாட்டு மக்கள் மன்னர் மேல் பேரன்பு கொண்டவர்கள். ஏன்னா அறமும் மரமும் சேர்ந்த ஒரு மன்னர் தமக்கு கிடைத்திருக்கிறார் என்ற பெரு பெருமித உணர்விலே மகிழ்ந்து கொண்டிருந்த மக்கள் இந்த மாதிரி ஒரு பொய்த்தவ வேடம் கொண்ட ஒரு மனிதனால் நமது மாமன்னர் வீழ்த்தப்பட்டார் என்ற செய்தியிலிருந்து கூட்டம் கூட்டமாக தெருக்களிலே கூடுகின்றார்கள். இவன்தான் நமது மன்னரை கொன்றவன் என்று அவனுக்கு தீங்கு விளைவிக்க அவர்கள் முற்படும் பொழுது அவருடைய மெய்க்காப்பாளனாக சென்ற தத்தன் என்பவர் அந்த மக்களை தடுத்து கூறி சொல்கின்றான், நமது மன்னருடைய கட்டளை இது, இவன் ஒரு பொய்யான மனிதனாக இருந்தாலும் தனது மனதிலே ஒரு குற்ற எண்ணத்தை கொண்டு சிவனடியார் என வேடம் புனைந்து நமது மன்னருக்கு மிகப்பெரிய தீங்கினை விளைவித்திருந்தாலும் நமது மன்னருடைய ஆணைக்கிணங்க இவனுக்கு நமது நாட்டு எல்லையிலே எந்த விதமான இடையூறுமின்றி பாதுகாப்பாக நமது எல்லையை தாண்டி விட்டு வரும்படி நமது மன்னருடைய கட்டளை என்னை கட்டுப்படுத்துகின்றது. அது உங்களையும் கட்டுப்படுத்தும். எனவே இவனுக்கு எந்த தீங்கும் இங்கு நிகழக்கூடாது என்று அவர்களுக்கு அறிவுறுத்தி அவனை கொண்டு போய் தனது நாட்டை எல்லை, சேதி நாட்டு எல்லை விட்டு தாண்டி பிற நாட்டு எல்லைக்குள்ளே விட்டு விட்டு திரும்ப மன்னரை காண வருகின்றான். இந்த செய்தியை க கேட்பதற்காகவே காத்திருந்தது போல அவர் வந்து மன்னர் தனது உயிரை கையில் பிடித்து கொண்டிருக்கின்றார். தத்தன் வந்து அவருடைய அடியில் போய் வணங்குறான். அது சேக்கிழார் பெருமான் சொல்றார் பாருங்க, சென்றடி வணங்கி நின்று செய்தவ வேடம் கொண்டு வென்றவர் கிடையிரின்றி விட்டனன் என்று சொல்ல, அதான் சொல்கிறான். சென்று அந்த மன்னருடைய அடிகளை வணங்கி பொய்த்தவ வேடம் கொண்டு இங்கு அவன் வென்றான் உங்களை, அவனை எந்த விதமான இடையூறுமின்றி கொண்டு சென்று விட்டுவிட்டேன் என்று சொன்ன உடனே அவர் மன்னர் பதில் கூறுகின்றார், இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் என்று நின்று பெரும் கருணை கூர்ந்தார் என்று சேக்கிழார் சொல்கின்றார். அதாவது இன்று எனது மெய்க்காவலனாகிய தத்தன் என்பவன் ஐயன், எனக்கு இன்று அவன் ஐயன். ஏனென்றால் ஒரு சிவனடியாருக்கு இடையூறின்றி அவரை கொண்டு நாடு கடத்தி சென்று விட்டான் அல்லவா, அவரை வந்து பாதுகாத்து விட்டான் அல்லவா, இந்த ஐயன் எனக்கு செய்தது மாதிரி இந்த வாழ்நாளிலே எனக்கு எவருமே செய்ததில்லை என்று ஒரு மிக பெரும் பெருமையை தனது மெய்க்காவலனாகிய தத்தன் மீது சுமத்துகின்றார். இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு அடியாராகிய எம்பெருமானுடைய கருணை கடலுக்கு பாத்திரமான அந்த மெய்ப்பொருள் நாயனார் இவ்வாறு கூறிய உடனேயே வானத்திலே மலர் மாறி பொழிகின்றனர். எம்பெருமான் சிவபெருமான் விடையென்ற வாகனத்தில் மேலேறி உமையை இடபாகமாக கொண்டு அவர் மெய்ப்பொருள் நாயனாருக்கு காட்சி தந்து தனது சிவகணங்களுளே ஒன்றாக சேர்த்துக் கொள்கின்றார். இந்த இடத்திலே சின்னாப்புலவர் திருவள்ளுவர் கூறி சென்ற ஒரு குறள் நமக்கு மிக அற்புதமான இந்த சூழலை எடுத்து காட்டுகின்றது. கூடா நட்பு என்ற அதிகாரத்திலே அவர் கூறுகின்றார், தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து என்று குறிப்பிடுகின்றார். அதாவது ஒரு பகை, ஒருவனோடு நிரந்தரமான பகை என்று ஏற்பட்டுவிட்டால் அதில் நட்பு என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பே அறவே இல்லை என்று கூறுகின்றார். நமக்கு வந்து ஒரு பரம்பரையான ஒரு பகைவன் நம்மை நாடி வரும் பொழுது தம் கைகளை தொழுது கொண்டு நம்ம அருகில் வந்தால் கூட அந்த தொழுது கொண்டிருக்கக்கூடிய கைகளுக்குள்ளே ஆயுதத்தை மறைத்து வைத்திருப்பான். எனவே அவன் அழுத கண்ணீரும் அது ஒரு போலியான ஒரு கண்ணீராகத்தான் இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் கூறி சென்ற அந்த அமுத மொழியை நமது சேதி நாட்டு மன்னர் மெய்ப்பொருள் நாயனார் சரியாக கடைப்பிடித்திருந்தால் அவர் முத்தநாதனை அடையாளம் கண்டு விலக்கி இருப்பார். ஆனாலும் அவர் அந்த குறளை அறியாதவர்ல, அறிந்திருந்தாலும் அந்த தவ வேடம் என்பது பொய் என்பது அவருக்கு புரிந்திருந்தாலும் சிவனடியார் வேடம் மட்டுமே மெய்ப்பொருள் என்றவர் தனது வாழ்நாளில் உணர்ந்த காலகட்டத்தினால் தன்னை கொல்ல வருவனே கூட அவனை பணிந்து வரவேற்ற தன்மையினால் அவர் சிவகணங்களில் ஒன்றாக நிலைத்து நின்று நாயன்மார்கள் வரிசையிலே நிலைத்து நின்று சிவமும் தமிழும் இந்த உலகமும் பிரபஞ்சமும் இருக்கும் வரை தமிழர்களுடைய நாவிலே உலாவிக் கொண்டிருப்பார். அவருடைய வரலாறு என்று கூறக்கூடிய வாய்ப்பினை எனக்கு இந்த Guru Channel வழங்கியிருக்கின்றார்கள். இதை கேட்ட அனைவரும் எம்பெருமான் பாத கமலங்களின் மீது பற்றுக்கொண்டு அவனது அடியார்களை புறக்கும் பணிகளை செய்து உங்களுக்குரிய வீடு பெற்று அடையுமாறு உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி.